தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் கட்டிடம் ஜூலை மாதம் முடிந்துவிடும் என நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் விஷால் தெரிவித்துள்ளார். தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் சார்பாக மே தின விழா சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் தலைவர் RK Selvamani மற்றும் நடிகர்கள் விஷால், ராதா ரவி, நடிகை ரோஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் இந்திய திரைப்பட வரலாற்றிலேயே முதன்முறையாக திரைப்பட சினிமா தொழிலாளர்களுக்கு ESI மற்றும் PF கான அட்டையை வழங்கினர்.
உலகத்தில் ரொம்ப டிமாண்ட் எது தெரியுங்களா? பணம் இல்லை, தொழிலாளி தான். இன்னைக்கு உலகத்தில் ரொம்ப டிமாண்டாக இருக்கும் தொழிலாளி தான். அந்த உண்மை நமக்கு தெரியல. முதல்ல அந்த உண்மை நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம எவ்வளோ முக்கியமானவங்க. எங்கே நம்ம வந்து பின்னாடி போயிடுவோம்னா, வளர்கின்ற தொழிலில் நாம வந்து அப்டேட் பண்ணிக்கலன்னா, அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், டைரக்ஷனாக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபியாக இருக்கலாம், எடிட்டிங்காக இருக்கலாம், சாப்பாடு போடுறதா இருக்கலாம், சாப்பாட்டு தட்டை வந்து க்ளீன் பண்ணுறவங்களா இருக்கலாம், டிரைவிங்காக இருக்கலாம், இல்லை லைட்மேனாக இருக்கலாம், டெக்னீஷியனாக இருக்கலாம், மேக்கப்பாக இருக்கலாம், டான்ஸாக இருக்கலாம், ஃபைட்டாக இருக்கலாம், எது ஒன்றாலும் இருக்கலாம். ஆனால் அப்டேட் ஆகிட்டே இருக்கு. நம்ம வந்து நான் புலன் விசாரணை எடுக்கும்போது இந்த வசதி இருந்தால் நான் நிச்சயமாக இந்திய சினிமா, தமிழ் இங்கிலீஷ் சினிமா மாதிரி எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் இங்கிலீஷ் சினிமாவே எடுத்திருப்பேன் இந்த வசதி அப்போ இருந்திருந்தா. அப்போ உங்களுக்கு இப்போ இந்த வசதி கிடைச்சிருக்கு. இப்போ இருக்கிற டைரக்டர்ஸுக்கு, டெக்னீஷியன்ஸுக்கு அளப்பரிய வசதிகள் கிடைச்சிருக்கு. அதை நாம் பயன்படுத்திக்கிட்டோமா நிச்சயமாக நம்மளை யாரும் இந்த இடத்துல அசைக்க முடியாது.
எனக்கு என்னென்னா ஒரு ஆசை, அடுத்த பெப்சி மீட்டிங் வந்து நடிகர் சங்கம் கட்டிடத்தில் நடக்கணும்னு ஆசை. எங்களுக்கு இந்த தெய்வங்களெல்லாம் வந்து நான் எப்பயாவது ஒரு வாட்டி ஒரு முறை எங்கிட்டயாவது ஒரு படப்பிடிப்பில் சந்திப்பேன், இல்லை எங்கிட்டயாவது ஒரு இடத்துல சந்திப்பேன். ஆனால் ஒட்டுமொத்த பேர் வந்து நான் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த செல்வமணி சாருக்கு நான் உண்மையிலே நன்றி தெரிவிச்சுக்கணும்.
உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு கலர்ஃபுல் உலகம்னு சொல்ல முடியும். Behind every beautiful thing there is a lot of hard work. இந்த அழகான கலர்ஃபுல் வேர்ல்டில் ப்ரொடியூசர் ஒரு நல்ல படம் எடுக்கணும்னா, டைரக்டர் ஜனங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல படம் எடுக்கணும்னா, ஒரு ஹீரோயின் அழகாக தெரியணும்னா, அழகாக டான்ஸ் பண்ணணும்னா, ஒரு ஹீரோ அற்புதமாக பர்ஃபார்ம் பண்ணணும்னா, ஃபைட் பண்ணணும்னா, இந்த 23 கிராஃப்ட்ஸ் இல்லைன்னா முடியவே முடியாது. ஸோ நம்ம சினிமா இன்னைக்கு பேன் இண்டியா அளவுக்கு ஆஸ்கார் ரேஞ்சுக்கு போகிறதுக்கு நீங்கள் எல்லாருமே காரணம். உங்கள் பாதத்துக்கு வணக்கம் போடுறேன்.